வணக்கம். உங்களுக்கு தெரியுமா, அரசு பஸ்ஸில், அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் பயணம் செய்பவர்கள் தங்களுடைய லக்கேஜை பஸ்ஸிலே விட்டு விட்டீர்கள், அதில் மிஸ் செய்து விட்டீர்கள், தாங்கள் கீழே இறங்கி வந்து விட்டீர்கள், லக்கேஜ் மிஸ் செய்த விஷயம் அப்போது தான் தெரிகின்றது என்றால் கவலைப்பட வேண்டாம். தாங்களுக்கு பயணச்சீட்டு கொடுத்திருப்பார்கள், அதாவது டிக்கெட் கொடுத்திருப்பார்கள். அந்த டிக்கெட்டில் வந்து அந்த பேருந்தினுடைய நம்பர் போடப்பட்டிருக்கும். இதை கொண்டு தாங்கள் தங்களுடைய எந்த லக்கேஜ் மிஸ் செய்து விட்டீர்கள் அல்லது என்ன தகவல் என்று ஜீரோ டபுள் ஃபோர், அதாவது சென்னை கோட் நம்பர், சென்னையினுடைய S T D code number four nine zero seven six three two six, நாற்பத்தி ஒம்பது பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு முந்நூற்றி இருபத்தாறு, zero double four four nine zero seven six three two six என்ற எண்ணிற்கு தாங்கள் தொடர்பு கொள் தொடர்பு கொண்டு தாங்கள் பயணம் செய்த விவரங்கள், எங்கிருந்து எங்கு சென்றீர்கள், என்ன லக்கேஜ் என்று சொன்னால் சிறிது நேரத்துக்கெல்லாம் உங்களுடைய தகவலை பதிவு செய்து சம்பந்தப்பட்ட கண்டக்டர், அதாவது நடத்துனர், உங்கள் லைனுக்கு வந்து விடுவார். நீங்கள் தங்களுடைய விவரத்தை சொல்லி அந்த காணாமல் போன பொருட்களை மீட்க முடியும். இது தங்களுக்கு மிகவும் அவசியமான நல்ல தகவலாகும். நன்றி, வணக்கம்.